அதிமுகவிற்கு யார் துரோகம் செய்தாலும் ஓபிஎஸ் நிலைமைதான் என கூறியிருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, துரோகம் என்ற வார்த்தையை சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா என்பதை தெரிந்துவிட்டு பேசுங்கள். இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டது என்பது இரட்டை இலை சின்னத்தையும் கழகத்தையும் உங்களைப் போல் கயவர்கள் கூட்டத்திடம் இருந்து மீட்பதற்காகத்தான் என தொண்டர்கள் அறிவார்கள். அதனால்தான் ராமநாதபுரம் தொகுதியில் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டுகளை மக்கள் செலுத்தினார்கள். மத்திய அமைச்சராகும் எண்ணம் இருந்திருந்தால் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டிருக்கலாம். ஏன் சுயேச்சை சின்னத்தில் போட்டியிட வேண்டும்? கழகத்தை மீட்பதே எங்களது ஒரே நோக்கமே தவிர உங்களைப் போல பதவி வெறி பிடித்து தொடர் தோல்விகளை கண்டாலும் பதவியே ஒரே நோக்கம் என கொண்டவர்கள் நாங்கள் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு போடி நாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட வெண்ணிற ஆடை நிர்மலாவுக்கு தலைமை ஏஜென்ட்டாக பணியாற்றியதை நிரூபித்தால் அரசியலை விட்டு விலகுகிறேன் என ஏற்கனவே கூறியுள்ளேன். அன்று தொடங்கி இன்று வரை உங்களுடைய துரோக பட்டியலை பேசினால் ஒரு நாள் பத்தாது. தோல்வி பல கண்டும் ஒற்றுமையை விரும்பாத ஒரே நபர் நீங்கள். துரோகத்தை பேசலாமா? நீங்கள் கூறியபடி தவழ்ந்து தவழ்ந்து பதவி பெற்று இன்று பதவி கொடுத்தவரை யார் என்று கேட்கும் நீங்கள் துரோகத்தை பற்றி பேசலாமா? பதவி கொடுத்தவருக்கே துரோகம் செய்யும் நீங்கள் வாக்கு செலுத்திய மக்களுக்கு துரோகம் செய்ய எவ்வளவு நேரம் ஆகும் என மக்கள் யோசிக்க மாட்டார்களா? சமத்துவ இயக்கத்தை சாதிய இயக்கமாக மாற்றிய நீங்கள் துரோகத்தை பற்றி பேசலாமா? தற்போது கழகத்திற்கு தேவை கூட்ட தலைமையே தவிர ஒற்றை தலைமை கிடையாது. மேலும் மேலும் கீழ்த்தனமாக பேசி கழகத்தையும் தொண்டர்களின் நலனையும் குழி தோண்டி புதைத்து விடாதீர்கள். கயவர்களிடமிருந்து கழகத்தை மீட்க போராடினோம் என்ற நிலைமையில்தான் நாங்கள் இருக்கிறோம். உங்களைப் போல் அனைவருக்கும் துரோகத்தை மட்டுமே செய்கின்ற வேலைகளை நாங்கள் பார்க்கவில்லை. விரைவில் ஒன்றிணைப்பதற்கான வழியை பாருங்கள். இல்லையேல் நீங்கள் ஒதுக்கப்படுவீர்கள்.